Hi friends, good morning. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை மார்னிங் 5:30 மணிலேருந்து என்னுடைய டே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மார்னிங் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து ரெண்டு கஸ்டமர் எனக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு அப்புறம் வந்து லன்ச் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு தான் நான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு குக்கரில் இட்லி சாம்பார் பண்ணுறதுக்கு நான் வந்து குக்கரில் பருப்பு அந்த காய்கறி எல்லாம் போட்டு வேக வச்சுக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். செகண்ட் வந்து இட்லி ஒரு அடுப்பில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு அடுப்பில் டிக்காஷனுக்கு தண்ணியும் இன்னொரு அடுப்பில் பாலும் வச்சுட்டேங்க. ஸோ இது இந்த பக்கம் அப்படியே ஆகிட்டு இருக்கிறதுக்குள்ளே வெஜிடபிள் பிரியாணி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து பாஸ்மதி ரைஸ் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கும் பவி அப்பாவுக்கும் காஃபி வந்து போட்டுட்டேன். சைட் பை கொஞ்சம் கேப் கிடைக்கிறப்பயே நான் வந்து இந்த வேலையெல்லாம் பண்ணிவிடுவேங்க. அடுத்தது வந்து வறுவல், வாழைக்காய் வறுவல் பண்ணுறதுக்கு இன்னொரு அடுப்பில் ரெடி பண்ணிக்கிட்டேன். நான் வந்து என்னால் கண்டினியூஸாக வந்து வீடியோ எடுக்க முடில, அப்படியே பார்ட் பார்ட்டாக தான் நான் என்னால் எடுக்க முடியுது. ஸோ இந்த பக்கம் வேலையும் இந்த பக்கம் வீடியோவும் நான் எடுக்க வேண்டியதாக இருந்ததா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்ததுங்க. அப்புறம் இன்னொரு கஸ்டமருக்கு சப்பாத்தி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். சப்பாத்தி மாவு ஊறினா தான் அப்புறம் சப்பாத்தி இடுறதுக்கு நல்லா சாஃப்டாக நல்லா வருங்க. அது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே இங்கே பார்த்திங்கன்னா வறுவல் ரெடி ஆயிடுச்சு. அதையும் வந்து பேக் பண்ணி வச்சிடுறேன். நான் பண்ணுற ஐட்டம்லாம் ரெடியாக ரெடியாக நான் வந்து சைட் பை பேக் பண்ணிட்டும் இருந்தேங்க. ஒரு பக்கம் வீடியோ எடுத்துட்டும் இருந்தேன். ஸோ இந்த மாதிரி மார்னிங்கில் ரொம்ப ஹரிபரியாக வேலை போயிட்டே இருந்ததுங்க. அவங்க தோசையும் கேட்டிருந்தாங்க, 5 தோசை. ஸோ அதையும் வந்து பேக் பண்ணிட்டேன். இந்த பக்கம் அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இட்லி சாம்பாருக்கு ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் வந்து என் பையனுக்கும் ஸ்கூல் இருக்குது. ஸோ அவனுக்கும் இட்லி சாம்பார் வந்து ரெடி பண்ணி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு கொடுத்துட்டாங்க. மதியானத்துக்கு வந்து snacks வந்து முறுக்கு வச்சு கொடுத்து அனுப்பிட்டேங்க. ஆஃப் டே தான் வந்துடுவான். ஸோ அவனுக்கும் வந்து இவங்களுக்கு கூட செய்கிறப்பயே வெஜிடபிள் பிரியாணி அவனுக்கு செஞ்சிட்டேன். அடுத்தது வெண்டைக்காய் வத்த குழம்பு இன்னொரு அடுப்பில் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ டைம் வந்து வேஸ்ட் பண்ணாமல் மார்னிங்கில் கட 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 கடன்னு நான் ஒண்டியே பண்ணிகிட்ருக்கேனா, ஸோ அதனால் வந்து கடகடன்னு பண்ணிட்டேன். இவங்களுக்கு வந்து 8:30க்கெலாம் அவங்களுக்கு வந்து ஃபுட்டு கையில் கிடைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் ரொம்ப லேட் ஆகிடுச்சு. இப்போயே பார்த்திங்கன்னா நான் பண்ணுறப்ப டைம் வந்து 7:45. ஸோ அதனால் ரொம்ப ஸ்பீடாக நான் வந்து டென்ஷனாகவும் ஒரு பக்கம் பண்ணிகிட்டே இருந்தேன், வீடியோவும் ஒரு பக்கம் எடுத்துகிட்டு இருந்தேங்க. ஒரு ஒரு ஐட்டம் ரெடி ஆகிறப்ப நான் வந்து அதையும் வந்து சைட் பை பேக் பண்ணி வச்சிடுறேன். ஏன்னா அந்த டைம் வந்து வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்ட்டு. ஃபைனலாக வந்து தேங்காய் சட்னி பண்ணியிருந்தேன், அதுக்கு தாளித்து கொட்டிட்டேன்.
இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே வந்து பேக் பண்ணி முடிச்சிட்டேன். இது என்னென்ன நான் பேக் பண்ணியிருக்கேன்ட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன். 2 வெஜ் பிரியாணி, அப்புறம் வந்து வாழைக்காய் வறுவல், வெண்டைக்காய் வத்த குழம்பு, இட்லி, இது ரெண்டும், தோசை, சட்னி, சாம்பார் எல்லாமே பேக் பண்ணியாச்சு. கஸ்டமர் சொன்ன எல்லாமே இப்போ வந்து போர்ட்டர் ஆப் போட்டிருக்கேன், வந்துட்டுருக்காங்க, கொடுத்துட வேண்டியது தான்.
ரெடி பண்ணது எல்லாமே டெலிவரி ஆப்பில் போட்டு அனுப்பிட்டேன். ஃபைனலாக இன்னொரு கஸ்டமர் சப்பாத்தி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு தான் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதையும் வந்து பேக் பண்ணியாச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எல்லா கஸ்டமருக்கும் வந்து டெலிவரி பண்ணியாச்சு. எல்லா கஸ்டமர் இல்லை, 2 கஸ்டமர் தான். ஸோ ஒருத்தரே பார்த்தீங்கன்னா நிறைய ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. எல்லாமே வந்து காலையில் எழுந்திரிச்சி கடகடன்னு பண்ணதில் டைம் வந்து ரொம்ப ஆயிடுச்சு. நான் எப்போவுமே பார்த்தீங்கன்னா முன்னாடியே அந்த பூண்டு, புதினா இதெல்லாமே ஆஞ்சி வச்சுப்பேன், க்ளீன் பண்ணி அந்த மாதிரி ரெடி பண்ணியிருப்பேன். நேற்று பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ணலை, அப்படியே போய் படுத்துட்டேன். காலையில் எழுந்திரிச்சி வெஜிடபிள்ஸ் கட் பண்ணி, அதுக்கப்புறம் வந்து புதினா ஆஞ்சி, பூண்டு உரித்து, இதுக்கெலாம் வந்து டைம் வந்து வேஸ்ட் ஆகுதுங்க. ஸோ அதனால் வந்து ஆனால் கொடுத்துட்டேன். இருந்தாலும் வந்து அந்த டைம் வந்து சேவ் ஆகிடுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக கூட கொடுத்துருக்கலாம், டென்ஷன் இல்லாமல் கொடுத்துருக்கலாம். நான் இன்றைக்கி டென்ஷனோட படபடப்பாக ஒரு மாதிரி படபடன்னு ஆயிடுச்சு. ஏன்னா நான் எப்போவுமே பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு டைம் சொன்னாங்கன்னா நான் அதுக்கு முன்னாடியே கொடுத்துருவேன். அப்போ தான் நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பேன். எனக்கு என்னை பொறுத்த வரையும் அவங்க அந்த டைம் பார்டர் வந்ததுனாலே எனக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆகிடுங்க. ஸோ அதனால் கடகடன்னு எல்லாமே பண்ணி பேக் பண்ணி நல்லபடியாக கொடுத்தாச்சு 2 கஸ்டமருக்கு. ஸோ இதுக்கப்புறம் வந்து எந்த ஆர்டரும் கிடையாது, வீட்டு வேலை தான் பண்ணணும். இப்போ வீட்டுக்கு எங்களுக்கு வந்து சமையல் பண்ணணும். அப்புறம் வந்து இப்போ இன்றைக்கி கடைக்கு போகிற வேலைலாம் இருக்குது. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து இந்த தைக்கலான்னு பார்க்குறேன். ரொம்ப நாள் ஆச்சு, சாரீலாம் இருக்குது, எதுவுமே தைக்க முடியல. ஸோ இன்றைக்கி வந்து தைக்க போகிறேன். ஸோ நாளையிலேருந்து வந்து கேட்ரிங் இல்லை, லீவு ஒரு 5-6 நாளைக்கு லீவ் விட்டுருக்கேன். வெளியில் போகலான்றதுனால லீவ் விட்ருக்கோம். ஸோ அப்படியே நான் என்னென்னலாம் பண்ணுறேன்னு உங்களுக்கு அதுக்கப்புறம் காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த காக்காவை பாருங்களேன், அது கூடு கட்டுறதுக்கு இந்த தொடப்பத்துலேருந்து அந்த இதெல்லாம் பிச்சு எடுத்துகிட்டு போகுது பாருங்களேன்.
இப்போ aval pal kullukattai பண்ண போகிறேன். அதுக்கு வந்து 1 கப் அவல் எடுத்துக்கிறேன்.
இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு அது ஊறுற அளவுக்கு நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு வச்சுக்க போகிறேன். பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியில் எல்லா அவலும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி இப்படி வச்சுருக்கேன். இது இப்படியே இருக்கட்டும்.
உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் சர்க்கரை வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு வேண்டாம், அதனால் நான் சேர்த்துக்கல.
இப்போ இதை கையால் நல்லா அழுத்தி இப்படி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு சின்ன சின்ன உருண்டையாக இந்த மாதிரி இட்லி தட்டில் எண்ணெய் தடவிருக்கேன் நான். இதில் ஆவியில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக இந்த மாதிரி உருட்டி ரெடி பண்ணியாச்சு. இதை இட்லி குக்கரில் வச்சு ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நல்லா வெந்ததும் எடுத்துடலாம். ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுத்தது ஒரு பாத்திரத்தில் பால் வச்சு ஹீட் பண்ணிக்கிறேன். இது ஆல்ரெடி காய்ச்சின பால் தான், இருந்தாலும் கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். பால் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வாசனைக்கு 2 ஏலக்காய் இதில் சேர்த்துக்கிறேன். இந்த பாலில் வேக வச்ச இந்த அவல் உருண்டையை இதில் போட்டுடலாம். இது வந்து ஒரு கொதி வரட்டும், அது வரைக்கும் இப்படி மெல்லமாக வச்சு கிண்டுங்க. இது நல்லா கொதிச்சாதான் அந்த பால்லாம் பார்த்திங்கன்னா அந்த அவல் உருண்டைக்குள்ளே போய் இறங்கும். ஸோ அதனால தான் கொதிக்கணும்னு சொல்கிறது. ஸோ இது ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும். அடுத்தது மிக்சி ஜாரில் 2 அவல் உருண்டையை மட்டும் நான் வந்து இந்த மாதிரி பிச்சு போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியாக அரைச்சிக்க போகிறேன். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ அரைச்ச இந்த அவல் விழுதை இதில் சேர்த்துக்கிறேன். இது ஏன்னா இந்த பால் கொழுக்கட்டை வந்து ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் திக்காக இருக்கும், அதுக்காக தான். இது வேணும்னா நீங்கள் அந்த மாதிரி அரைச்சி விட்டுக்கோங்க, இல்லைனாலும் வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு போகிறேன். இந்த பால் கொழுக்கட்டைக்கு தேவையான அளவு நான் வந்து வெல்லம் சேர்த்துக்க போகிறேன். இது சுத்தமான கல் இல்லாத வெல்லம், அதனால் நான் இப்போ டைரெக்டாக இப்படி சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட வந்து கட்டி வெல்லம் இருந்ததுன்னா அதை தண்ணியில் ஃபில்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. நான் இப்போ இதில் வந்து சேர்த்துக்கிறேன். எந்த அளவுக்கு ஸ்வீட் வேணுமோ அந்த அளவுக்கு வெல்லத்தை சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. நான் வெல்லம் சேர்க்கறதால அடுப்புலேருந்து இறக்கினதுக்கப்புறம் நான் வந்து வெல்லம் சேர்த்துருக்கேன். நீங்கள் சப்போஸ் வந்து ஒயிட் சுகர் சேர்க்குற மாதிரி இருந்தால் அடுப்பில் கொதிக்கிறப்பயே நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இதை அப்படியே இருக்கட்டும். ஃபைனலாக பார்த்திங்கன்னா நான் வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் வெத வெதப்பாக இருக்கிறப்போ சேர்த்துக்கோங்க, ரொம்ப சூடோடு சேர்த்துறாதீங்க, அப்புறம் திரஞ்சு போன மாதிரி ஆகிடும். இப்போ பாருங்கள், சூப்பரான அண்ட் ஹெல்த்தியான பால் aval kullukattai ready ஆயிடுச்சு. இது கிட்ஸுக்கெலாம் நம்ம வந்து செஞ்சு கொடுக்குறப்போ ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஈவினிங் டைமில் இதை சட்டுன்னு செஞ்சிடலாம் ஸ்நாக்ஸுக்கு. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை வேறு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
இன்றைக்கி evening snacks க்கு பால் aval kullukattai தான் நான் பண்ணேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்களும் வீட்டில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ பார்த்திங்கன்னா சாதம் வந்து இவ்வளோ மீந்து போயிருக்கு. ஸோ நான் இதில் வந்து இந்த சாதத்தை வேஸ்ட் பண்ணாமல் நான் வந்து இந்த சாதத்தை இடியாப்பம் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு பார்த்திங்கன்னா இந்த சாதத்தை மிக்சி ஜாரில் போட்டு கெட்டியாக அரைச்சிக்க போகிறேன். இப்போ இதை அரைக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை அரைச்சிக்க போகிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சிக்கணும். இப்போ இதை வந்து இந்த பவுலில் போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், மொத்த சாதத்தையும் வந்து அரைச்சாச்சு. நீங்கள் வந்து அரைக்கிறப்போ ரொம்ப வெர வெரையாக இருந்ததுன்னா லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இல்லைன்னா தண்ணி ஊற்றாமே கெட்டியாக அரைக்க முடியும்னா இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இது கூட வந்து நம்ம அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்துக்கணும். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இது பிசைகிற அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக பிசைகிற அளவுக்கு மாவு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு பார்த்துட்டு வேணும்னா தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த இடியாப்பாச்சு இதில் வந்து எண்ணெய் தடவிருக்கேன். ஸோ இதில் மாவு வந்து போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு இதில் போட்டாச்சு. இப்போ இட்லி தட்டில் வந்து எண்ணெய் தடவிருக்கேன். இப்போ இதில் வந்து புழிஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், நான் மாவு எல்லாமே வந்து இடியாப்பமாக இந்த மாதிரி புழிஞ்சிட்டேன். இதில் எனக்கு கடைசியாக 3 இது தான் வந்தது. ஸோ இப்போ இதை வந்து இட்லி குக்கரில் வேக வச்சிடலாம்.
இன்றைக்கி வந்து சாதம் ரொம்ப அதிகமாக மீந்து போயிடுச்சுங்க. ஸோ சாதத்தை என்ன பண்ணலாம் யோசிச்சப்போ தான் இந்த மாதிரி ஐடியா தோணுச்சு. ஸோ அதனால் நான் வந்து நைட்டுக்கு எங்கள் வீட்டில் இந்த டின்னர் தான் பண்ணேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ இடியாப்பம் வந்துருச்சு. இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இடியாப்பம் எல்லாத்தையும் இதில் எடுத்து போட்டாச்சு. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் பால் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நைட்டுக்கு டின்னர் வந்து இடியாப்பம் தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டுக்கு டின்னர் இடியாப்பம் தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் வந்து வீட்டில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். சாதம் மீந்து போச்சுன்னா தூக்கி போடாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். பவிக்கு வந்து திணை நூடுல்ஸ் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஃபேன் வச்சுட்டே சமைக்கிறேன். ஏன்னா வந்து ரொம்ப வேர்க்குதுங்க, கிச்சன்லேயே இருக்க முடியல. இப்போ வந்து நூடுல்ஸ் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பவித்ரனுக்கு கடையில் வாங்குகிற சாதா மேகிலாம் நான் பண்ணி கொடுக்கறது கிடையாது. இந்த மாதிரி மில்லட்ஸ் மேகி வந்து எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு இல்லை, ஸோ அந்த மாதிரி நூடுல்ஸ் தான் வாங்கி அவனுக்கு வந்து பண்ணி கொடுப்பேன். நான் இதில் பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் போட்டு தான் பண்ணி கொடுப்பேன். இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி, அர்ஜென்ட்டாக கடகடன்னு அவனுக்கு வந்து ப்ளைனாகவே பண்ணி கொடுத்துட்டேன். அவனுக்கும் வந்து பசிக்குதுன்றான். ஸோ வந்து இதை கொடுத்துட போகிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. நான் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.